கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் இம்மானுவேல் விசுவாச ஊழியங்கள் வழங்கும் வாரம் ஒரு வசனம் என்ற தலைப்பில் இந்த இருநூத்தி முப்பத்தி எட்டாம் நிகழ்ச்சியில உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். எப்பொழுதும் விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள் என்று வேதம் கூறுகிறது. எனவே நாம் எப்பொழுதும் விழித்திருந்து ஜெபம் பண்ணுவோம். கர்த்தரின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். இந்த நிகழ்ச்சியை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வார வசனம் லூக்கா இருபத்தொன்னு முப்பத்தாறு. எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருங்கள். Be always on the watch and pray. Luke chapter twenty one verse thirty six. Thank you.
என்னாலுமே துதிப்பாய். என் ஆத்துமாவே நீ என்னாலுமே துதிப்பாய். இந்நாள் வரையிலே உன்னதனாசை, இந்நாள் வரையிலே உன்னதனாசை, என்னில்லா நன்மைகள் யாவும் மறவா, என்னாலுமே துதிப்பாய். பாவங்கள் எத்தனையோ நினையாதிருந்தால் பாவங்கள் எத்தனையோ, பாலான நோயை அகற்றி குணமாக்கி, பாலான நோயை அகற்றி குணமாக்கி, வாயிலில் வைத்த மாகாதயவை என்னாலுமே துதிப்பார். எத்தனையோ கிருபை உயிருக்கு செய்தாரே, எத்தனையோ கிருபை. நித்தமுனை பிரியமான ஜீவனை மீட்டதால் என்னாலுமே துதிப்பார். தங்கையால் உன் நோயை நீரைத்தாரே புத்தியாய் தங்கையால் உன் நோயை வயது கழுகை போல் பலன் கொண்ட வயது கழுகை போல் பலன் கொண்ட உங்கள் இளமை போலாகாத செய்ததால் என்னாலுமே துதிப்பார். தந்தை தன் பிள்ளைகளுக்கு தயவோடிரங்கான தந்தை தன் பிள்ளைகளுக்கு எந்த வேளையும் அவருடன் தங்கினார். எந்த வேளையும் அவருடன் தங்கினார். ஏற்றி பாராட்டியே தூக்கி சுமப்பார். என்னாலுமே துதிப்பார். என் ஆத்துமாவே நீ என்னாலுமே துதிப்பார்.
கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இம்மானுவேல் விசுவாச ஊழியங்கள் சார்பிலே ஆண்டவருடைய வசனங்களை தியானித்து வருகிறோம். இந்த வாரம் இந்த இருநூற்றி முப்பத்தி எட்டாவது வாரத்திலையும் கூட ஆண்டவருடைய கிருபையினாலே லூக்கா இருபத்தொன்று முப்பத்தி ஆறை நாம் தியானிக்க இருக்கிறோம். லூக்கா இருபத்தொன்று முப்பத்தி ஆறு. எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருங்கள். எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருங்கள். ஜெபம் என்பது ஆண்டவரோடு நம்ம பேசணும். ஆண்டவரோடு எப்போதும் நம்ம பேசிக்கொண்டே இருக்க வேண்டுமா, அதுல விழிப்பாக இருக்க வேண்டும். அநேக நேரங்களில் நம்ம சோர்ந்து போகிறோம். பிரச்சனைகள் கஷ்டங்கள் வரும்பொழுது சோர்ந்து போகிறோம். இந்த காலங்களெல்லாம் பாருங்க, பன்னெண்டு மணி நேர ஜெபம், இருபத்தி நாலு மணி நேரம் ஜெபம். இப்போ சில நே நேற்று பார்த்தேன், எழுபத்தி ரெண்டு மணி நேரம் ஜெபம் பண்றாங்களாம். அப்படி ஒரு ஜெபம். அது மட்டும் இல்லாமல் ஜெபங்களுக்கு பலவிதமான பெயர்கள் இருக்கு. உபவாச ஜெபம், எழுப்புதல் ஜெபம், அக்னி அபிஷேக ஜெபம், அது மட்டும் இல்லாமல் விடுதலை ஜெபம், இப்படி நிறைய பெயர்களை வச்சு எப்படியாவது ஜெபத்துல ஜனங்களை வழி நடத்தணும்னு சொல்லி ஊழியக்காரங்க என்ன செய்யறாங்க, விரும்புறாங்க. அதற்கான காரியங்களை என்ன செய்யறாங்க செய்யறாங்க இப்படின்னு சொல்லி பல விதமான பெயர்களோட ஜனங்களை எப்படியாவது ஜெபிக்கணும்னு சொல்லி தூண்டி பல லட்சக்கணக்கான ரூபாய்களை என்ன செய்யறாங்க, செலவு செய்து இந்த கூட்டங்களை ஏற்பாடு பண்றாங்க. கூட்டங்களுக்கு சாரசாரியா ஜனங்கள் என்ன செய்யறாங்க, ஆயிரக்கணக்கான பேர் கூட என்ன செய்யறாங்க, போறாங்க. அப்படி போறதுல ஒரு சிலர் மட்டும்தான் ஒரு கூட்டங்களில் ஜெபம் பண்ண சொன்னா ஜெபம் பண்ணுவாங்களே தவிர மற்ற யாரும் ஜெபம் பண்ணவே மாட்டாங்க. இப்போ ஏன்னா ஜெப ஜெப கூட்டங்களுக்கெல்லாம் போறீங்களே, ஜெபம் பண்ண தெரியாதானா எங்களுக்கு ஜெபம் பண்ண தெரியாது அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்க சிலர் சொல்லுவாங்க. ஜெபம் பண்ண தெரியாதுன்னு சொல்லி அந்த ஜெபங்களுக்கு போறவங்க சொன்னாங்கன்னா அது ஆண்டவரை மறுதளிக்கிற மாதிரி தானே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறதே கிடையாது. அவங்கள்ட்ட சொன்னா சொன்னா அதெல்லாம் அவங்க ஜெபம் பண்ணுவாங்க, ஜெபம் பண்றதுக்குன்னு ஒரு ஆட்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. கூட்டங்கள்ல சில ஜெப குறிப்புகளை கொடுத்து ஜெபம் பண்ணுங்கன்னா ஜெபம் பண்றவங்களே தான் ஜெபம் பண்ணுவாங்க, மற்றவங்க ஜெபம் பண்ண மாட்டாங்க. இவ்வளவுக்கும் கிட்டத்தட்ட நாற்பது பேர்கிட்ட என்ன செய்வாங்க இருப்பாங்க. இப்படிதான் இந்த நிலைமையில என்ன செய்து இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது அந்த ஜெபம் பண்றதுல எப்படி இருக்கணுமா, எப்போது விழிப்பாக இருக்கணும். எந்த காரியத்துக்காக ஜெபம் பண்ண சொன்னாலும் நம்ம என்ன செய்யணும், விழிப்பாக என்ன செய்யணும் இருக்கணும். ஜெபம்ங்கிறது ஒருத்தருடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில மூச்சு போன்றது. ஒரு மனுஷன் உயிரோட வாழணும்னா மூச்சு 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 இருக்கணும். உயிரோட இருக்கணும்னா மூச்சு விடணும். அப்படி மூச்சு விடலைன்னா அவன் செத்தவன்னு அர்த்தம். அப்போ நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில ஜெபம் என்பது அனுதினமும் இருக்கணும். நாம எந்த வேலை செய்தாலும் சரி, எந்த காரியத்துல ஈடுபட்டு இருந்தாலும் சரி, நம்முடைய இருதயத்துல ஆண்டவரோடு ஒரு உருவாடக்கூடிய ஒரு தன்மை என்ன செய்யணும், இருந்து கொண்டே என்ன செய்யணும் இருக்கணும். அதுதான் எனக்கு எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருங்கள்னு சொல்லியிருக்கு. விழித்திருங்கள்னு சொன்னா சாத்தானானவே நம்ம என்ன செய்வான், கொஞ்சம் ஆண்டவர்கிட்ட இருந்து பிரிக்கிறதுக்கான அநேக சூழ்நிலைகள் நமக்கு ஏற்படுத்தி தருவான். அப்படி இருக்கும்பொழுது நம்ம ஆண்டவரோடு உருவாடி கொண்டு இருந்தோம்னா சாத்தானுக்குள்ள என்ன செய்ய முடியாது, இடமெடுத்து உள்ள வரவே முடியாது. ஜெபத்தை எல்லாருமே விரும்புவாங்க. அந்த அது என் மாற்று மதத்தினராக இருந்தா கூட என்ன செய்வாங்க, விரும்புவாங்க. எனக்கு ஒரு மாற்று மதத்தை சேர்ந்த ஒரு ஆசிரியர் தெரியும், ரொம்ப அன்பா இருப்பாங்க என்கிட்ட. எங்க வீட்டுக்கு வரும்பொழுதெல்லாம் என்ன செய்வாங்க, அவங்களுடைய குடும்ப காரியங்களை சொல்லி ஜெபம் பண்ண சொல்லுவாங்க. ஜெபம் பண்ணனா அவங்க ரொம்ப ஆச்சரியமா பார்ப்பாங்க, எப்படி நீங்க இப்படி ஜெபம் பண்றீங்க, ஒரு அப்பாட்ட பேசுற மாதிரி பேசுறீங்களே அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எனக்கு அப்படி பேச தெரியலையே அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு நாளைக்கு முன்னால என்கிட்ட ஃபோன் பண்ணும்போது சொன்னாங்க அவங்களுடைய காரியங்களுக்காக எனக்கு ஜெபம் பண்ணணும்னு சொல்லி ஆசையா இருக்கு, தெரிய மாட்டேங்குன்னு. அப்ப நான் சொன்னேன், ஒண்ணும் நீங்க பேச வேண்டியதில்லை, இப்போ நீங்க உங்க காரியத்தை என்கிட்ட சொன்னீங்களா இதே மாதிரி ஏசப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு சொல்லிருங்க, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் பிரச்சனையும் கிடையாது. ஒரு ஃப்ரெண்டுகிட்ட பேசுற மாதிரி, ஒரு அப்பாட்ட பேசுற மாதிரி, ஒரு அம்மாட்ட சொல்ற மாதிரி இதை சொல்லிருங்க அப்படின்னு சொன்னேன். பாருங்க, அப்படியா நானே அப்படியே செய்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பாருங்க, அப்படி இருக்கும்போது ஜெபம் என்பது அப்படி ஒரு தாகத்தோட மற்ற மதத்தினர் கூட என்ன செய்யறாங்க, இருக்கிறாங்க. ஆகையினால நாம நம்ம ஆட்களுக்கு ஜெபங்கிறது அநேகமாக இன்னைக்கு என்ன செய்ய மாட்டாங்க, மற்றவங்க நமக்காக ஜெபம் பண்ணணும்னு சொல்லி தான் நினைக்கிறாங்களே தவிர பெரும்பாலானோர் என்ன செய்யறாங்க, ஜெபம் பண்ற இடத்துக்கு போனா கூட ஜெபம் பண்ண தெரியாதுன்னு சொல்லக்கூடியவங்களா தான் என்ன செய்யுங்க இருப்பாங்க. தன்னைத்தானே அவங்க சரி பண்ண தெரியாதவங்க மற்றவங்களை எப்படி சரி பண்ண முடியும்? தனக்கு தானே ஒரு உடையை சரியா உடுத்த தெரியாதவங்க மற்றவங்களுக்கு ஒரு உடையை எப்படி உடுத்து உடுத்து உடுத்தி காட்டுவாங்க அல்ல உடுத்தி விடுவாங்க அவங்களுக்கு. ஆகையினால நாம ரொம்ப க-, கடைசி காலங்களில் ரொம்ப கவனமாக என்ன செய்யணும் இருக்கணும். ஜெபமில்லாத ஒரு வாழ்க்கை, உயிரில்லாத ஒரு வா-, ஒரு உடல் போன்றது. அருமையான ஒன்று பேதுரு நாலு ஏழுல சொல்லப்பட்டு பாருங்க, தெளிந்த புத்தியுள்ளவர்களாக இருந்து ஜெபம் பண்ணுவதற்கு ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஆகையினால பேதுரு சொல்றது போல தெளிந்த புத்தி வேணும். எதை கேட்கணும் ஜ-, ஜெபத்துலன்னு சொல்லி என்ன செய்யணும் கேட்கணும், யாருக்காக கேட்கணும்னு சொல்லி தெரியணும். ஆகையினால நம்ம ஜெபம் பண்ணுவதற்கு எப்போது விழித்திருக்கிறவர்களாக இருக்க ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமென்.
சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போகும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.